வணக்கம். நாம எல்லாரும் இந்த உலகத்தை எப்படி பாக்குறோம்? நம்மள சுத்தி பார்க்கும்போது ஆயிரக்கணக்கான பொருட்கள், விதவிதமான மனிதர்கள் எல்லாமே தனித்தனியா பிரிஞ்சிருக்கிற மாதிரி தானே தெரியுது. ஆனா இது மட்டும்தான் உண்மையா? இல்ல இது எல்லாத்தையும் இணைக்கிற மாதிரி வேற ஒரு பார்வை இருக்கா? இன்னைக்கு ஒரு ஆழமான சிந்தனைய வச்சு உலகத்தை பாக்குற இந்த ரெண்டு பார்வைகளை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க உள்ள போகலாம். இந்த கேள்விய ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம கண்ணுக்கு தெரியற ஒவ்வொன்னும் தனித்தனியா இருக்கிறது தான் நம்மளோட அன்றாட அனுபவம். சரிதான். ஆனா அந்த அனுபவம் மட்டும்தான் முழு உண்மையான கேட்டா? இந்த கேள்விக்கான பதில தான் நாம இன்னைக்கு சேர்ந்து தேட போறோம். நாம பார்க்க போற இந்த கருத்து ஒரு ரொம்ப அடிப்படையான உண்மையிலிருந்து தொடங்குது. அதாவது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற கல் மண்ணிலிருந்து மனுஷங்க, விலங்குகள் வரைக்கும் உயிருள்ள உயிரற்ற எல்லாமே ஒரே ஒரு தெய்வீக மூலத்திலிருந்து தான் உருவாகியிருக்குன்னு அது சொல்லுது.
இதுல தாங்க முக்கியமான விஷயமே இருக்கு. நாம பாக்குற இந்த முழு உலகமும் உண்மையில அந்த ஒரே மூலத்தோட வெவ்வேறு தோற்றங்கள் தானா. இந்த ஒரு விஷயம் நமக்கு புரிஞ்சுக்கா போதும். அறியாமைக்கும் ஞானத்துக்கும் நடுவுல இருக்கிற பெரிய வித்தியாசத்தை அது நமக்கு தெளிவா காட்டிடும்.
சரி, இப்போ நாம விஷயத்தோட மைய புள்ளிக்கு வரோம். எல்லாமே ஒண்ணுதான் அப்படிங்கிற இந்த புரிதல் நம்மள ரெண்டு ரொம்பவே வித்தியாசமான நிலைகளுக்கு கொண்டு போகுது. ஒன்னு அறியாமை, இன்னொன்னு ஞானம். இதுதான் உலகத்தை நாம பாக்குற ரெண்டு விதமான பார்வை.
முதல்ல அஜ்ஞானம், அதாவது அறியாமைனா என்னன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள். சாதாரணமா நம்ம எல்லாரும் உலகத்தை இப்படிதான் பாக்குறோம். ஒரு மரம், ஒரு கல், ஒரு மனுஷன் எல்லாமே தனித்தனி, ஒண்ணுக்கொண்ணு சம்பந்தம் இல்லாத மாதிரி பாக்குறது. இந்த பார்வைதான் நான் வேறு நீ வேறுங்கிற எண்ணத்தோட ஆணி வேர்.
இந்த ஒப்பீடு ஒரு முக்கியமான விஷயத்தை நமக்கு புரிய வைக்குது. இங்க ஒரு விஷயம் நல்லா கவனிங்க. வெளியே இருக்கிற உலகம் அப்படியே தான் இருக்கு, அது மாறல. ஆனா அதை நாம பாக்குற நம்ம கண்ணோட்டம் மாறுறப்போ உண்மையே வேற மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. அறியாமை வெறும் பிரிவினைகளை மட்டும்தான் பாக்குது. ஆனா ஞானமோ அந்த பிரிவுகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற ஆழமான ஒற்றுமைய பாக்குது. அப்போ ஞானம்னா என்ன? இது ஏதோ புக்ஸ்ல படிக்கிற அறிவு கிடையாது. இது உள்ளுக்குள்ள உணர்ற ஒரு விஷயம். ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. கடல் இருக்கு, அதுல ஆயிரக்கணக்கான அலைகள் வருது. அலைகள் பாக்குறதுக்கு தனித்தனியா தெரிஞ்சாலும் எல்லாமே ஒரே கடல் தானே. அதே மாதிரிதான் பல விதமா தெரியற இந்த பிரபஞ்சம் உண்மையில அந்த ஒரே மூலத்தோட வெளிப்பாடுதான் உணர்றதுதான் ஞானம். அடுத்து இந்த ஞானத்துக்கு எவ்ளோ பெரிய மதிப்பு இருக்குன்னு பார்க்கலாம். திருமந்திரம்னு ஒரு பழந்தமிழ் நூல் இருக்கு. அது இந்த குறிப்பிட்ட அறிவை எல்லாத்துக்கும் மேல தூக்கி வச்சு பேசுது. இப்ப நாம பார்க்க போற ஒரு பாட்டுல நாம இதுவரைக்கும் பேசின இந்த ஞானத்தை மத்த எல்லா நல்ல வழிகள், மதங்கள் எல்லாத்தையும் விட உயர்ந்ததுன்னு அவ்ளோ அழுத்தமா சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னு கேளுங்க.
ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில்லை, ஞானத்தின் மிக்க சமயமும் நன்றன்று, ஞானத்தின் மிக்கவை நன்முத்தி நல்காவாம், ஞானத்தின் மிக்கார் நரரின் மிக்காரே.
யோசிச்சு பாருங்க, இந்த வரிகள் எவ்வளவு ஆழமானதுன்னு. மனுஷ அடைய நினைக்கிற எல்லா விஷயத்துலயும் ஞானத்தை தான் இது டாப்ல வைக்குது.
இந்த பவர்ஃபுல்லான பாட்டை 4 பாயிண்டா பிரிக்கலாம். 1, நீங்க எந்த நல்ல வழியில போனாலும் ஞானம் தான் அதை விட பெருசு. 2, எந்த மதத்தை விடவும் இந்த ஞான பார்வை தான் உயர்ந்தது. 3, உண்மையான விடுதலை, அதாவது லிபரேஷன் வேணும்னா அதுக்கு ஞானம் தான் ஒரே வழி. கடைசியா 4வது, யாருக்கு இந்த ஞானம் கிடைக்குதோ அவங்க தான் மனுஷங்களையே உயர்ந்தவங்க.
சரி, இது எல்லாத்திலிருந்தும் நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? தனித்தனியா பிரிஞ்சு கிடக்கிற உலகத்தை பாக்குற பார்வையிலிருந்து எல்லாத்தையும் ஒன்னா பாக்குற ஒரு பார்வைக்கு வந்திருக்கோம். இதோட அசல் தேக்கவே என்ன?
நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். இது நம்ம பார்வையில நடக்கிற ஒரு பெரிய புரட்சி. நல்லா கவனிங்க, வெளியிருக்கிற உலகத்துல எதையுமே மாட்ட வேண்டாம். மாற்றம் நடக்க வேண்டியது நமக்குள்ள, நம்ம மனசுல. தனித்தனியா பாக்குறத விட்டுட்டு அந்த பல விஷயங்களுக்குள்ளேயும் இருக்கிற அந்த ஒரே ஒரு மூலத்தை பார்க்க ஆரம்பிக்கிறது, அதுதாங்க அந்த மாற்றம்.
இப்போ இந்த ஒரு கேள்வியோட இந்த உரையாடல முடிச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்மள சுத்தி இருக்கிற ஒவ்வொரு பொருள்ல, ஒவ்வொரு உயிர்ல அதே ஒற்றை மூலத்தை நிஜமாவே நாம பார்க்க ஆரம்பிச்சா நம்ம எண்ணம் எப்படி இருக்கும்? நம்ம செயல் எப்படி மாறும்? மத்தவங்க கூட நாம பழகுற விதம் எப்படி மாறும்? யோசிச்சு பாருங்க.